Kallakurichi மாவட்ட தவெக செயலாளராக பணியாற்றி வருபவர் barani balaji. விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகிகளுக்கு மிகவும் தெரிந்த நிர்வாகியாக செயல்பட்டு வருபவர். கட்சித் தலைவர் விஜயின் தீவிர விசுவாசியாகவும் பொதுச் செயலாளர் ஆனந்தின் நம்பிக்கை நட்சத்திரமாகவும் இருக்கும் barani balaji கட்சியில் ஆயிரக்கணக்கான தொண்டர்களை சேர்த்தவர். பந்தா பகட்டு இல்லாமல் கட்சியை வழிநடத்தி செல்பவர். விஜய் மக்கள் இயக்கத்தில் இருந்தே மக்களிடையே செல்வாக்கு பெற்ற barani balaji கொடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பவர். விக்கிரவாண்டி தவெக மாநாடு நடைபெற தேவையான இடங்களை தேர்வு செய்து அந்த நிலங்களின் உரிமையாளர்களை சந்தித்து 3 மாத குத்தகைக்கு நிலங்களை வாங்கி கொடுத்தவர் barani balaji. தவெக மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளராக இருந்து பணிகளை சிறப்பாக செய்து முடித்தவர். பரணி பாலாஜியின் சிறப்பான மாநாட்டு பணிகளை பாராட்டிய கட்சித் தலைவர் விஜய் அவருக்கு 1 பவுன் தங்க மோதிரம் அணிவித்து கௌரவித்தார். விஜய் செல்வாக்கு மற்றும் தனிப்பட்ட நற்பெயர் காரணங்களால் திருக்கோவிலூர் தொகுதியில் பரணி பாலாஜியை வேட்பாளராக களமிறக்கினால் வெற்றி வாய்ப்பு உறுதி என்று சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன.